ஒரு பெரிய ஒரு பேன் உண்டு. இது என்ன பிரைஸ் அண்ணா? இது நா ஐம்பத்தெட்டு நாற்பத்தி மூன்று.
இது வந்து டவுன் ஏசின்னு டவுன் ஏசின்னு சொல்றது.
எத்தனை அமௌண்ட் மாடல் அண்ணா? ஆ ரைட்.
டவுன் ஏசியில் சி நிறைய மாடல் இருக்கு. இந்த டவுன் ஏசியில் சிஆர் ஃபார்ட்டி டூன்னு சொல்ற மாடலில் சேர்ந்தது. C R forty two engine capacity three C engine வரும்.
ah right.
இந்த டூ சி இன்ஜின் ஒன்று இருக்கு, டூ த்ரீ சி வரும்.
ஆ ரைட். இந்த பேண்டை முன் அமைப்பே நல்லா இருக்கு பார்க்க.
த்ரீ கொஞ்சம் வடிவான வேன் தான். அதில் கொஞ்சம் லக்ஸ், இது கொஞ்சம் கொஞ்சம் கம்ஃபர்டான மாடல் கேட்டகரியில் வரும்.
ஆ ரைட்.
வா உள்ள பார்ப்போம்.
இந்த ஒரு சாதாரண குடிமகன் கூட இந்த கார் வாண்ட வேண்டிக் கொள்ளலாம். சாதாரண ஆட்கள் கூட. ரெண்டு அப்படி குறைஞ்ச விலையெல்லாம் கார் கொடுக்குறீங்க.
சாதாரண இல்லாத எல்லா சாதாரண ஒரு மக்களுக்கும் எடுத்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
லோ ப்ரைஸ்லேருந்து
தேவையான ஆட்கள் கேட்ப எடுக்க மாதிரி வேண்டிக் கொள்ள மாதிரி சிறிய விலையிலேருந்து
நம் அதுவும் மற்றது இன்னொரு விஷயம், நம்பிக்கையா வாங்கி கொள்ளலாம்.
கட்டாயமா.
கட்ட
இது சுசுகி செலேரியோன்னு சொல்ற car bro.
ஆ right.
Suzuki Celerio Indian Indian நாட்டை சேர்ந்த கார், உற்பத்தி இந்தியன்.
ஆ ரைட். ஆ
ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறாம் மாடல், ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாறு உற்பத்தி செய்யப்பட்ட மாடல்.
ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மாடல். ஆ ரைட்.
வா உள்ள பார்ப்போம்.
இது கார் பார்த்து நிற்கிறோம்.
இது ப்ரோ டொயோட்டா கொரோலான்னு சொல்ற car.
இது
Toyota Corolla auto auto gear கொண்ட கார்.
ஆ right. ஆ right.
ரெண்டாயிரம் ஆண்டு வந்தது.
ரெண்டாயிரம் ஆண்டு வந்து
ரெண்டாயிரம் ஆண்டு வந்தது. டீசல் இன்ஜின் அறுபத்தி அஞ்சு டேஷ் நம்பரை கொண்டது.
அறுபத்தஞ்சு டேஷ் நம்பர். ஆ கார் எஸ் welcome இந்த Jaffna Boys channel. நீங்கள் தமிழக புதுசுண்டா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஜெயா பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்கள் இன்றைக்கு ஒரு ரெண்டாந்தர வாகன விற்பனை நிலையம் எஸ்எஸ் கார் சேல்ஸ்க்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸ்ல இருந்து கார்கள் எடுத்து கொண்டு போகலாம். இப்போ நியூ மாடல் கார்கள் ஒரு கோடி தான் விற்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அதே மாடல்ல இருபத்தாறு லட்சம் இருபத்தஞ்சு லட்சங்களே எடுத்துட்டு போகலாம் கார்கள். ஒரு சாதாரண ஒரு கஸ்டமர் கூட நல்ல காரு நல்ல ப்ரைஸ் எடுத்துட்டு போகலாம்.
இந்த செகண்ட்
என்னென்ன ப்ரைஸ்ல ஸ்டார்ட் ஆகுது கார்? இப்போ எல்லா மாடலுமே எல்லா மாடலுமே கார் நிற்கிது.
சாதாரண எட்டு லட்சம் ஓ இருக்குது சார். எட்டு லட்சத்துலேருந்து வாகனம் வே- வேண்டக்கூடிய மாதிரி இருக்குங்க.
சாதாரண எட்டு லட்சத்துலேருந்தே கார் வாங்கி கொண்டு போகலாம். ஆ ரைட். அதை விட காருகள், வேனுகள், அதை விட ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் அது ஹண்ட்ரட் எல்லாமே நிற்கிது.
ஆமாம் கேட்டேன்.
இப்போ எல்லா கஸ்டமருமே வந்து வந்து வாங்கி கொண்டு புக்கிங் எல்லாம் இந்த கார்லாம் புக்கிங் போட்டுது. இந்த இடம் மெயினாக இப்போ எங்கே நான் இருவாறு சந்தி
இருபால சந்தியில இருந்து கோண்டாவில் ரோடு திருப்பரோட ம் போறதோட
நான் கூண்டால் ரோட்டுக்கு போகிறேன். இந்த இந்த கார் இந்த கம்பெனி இந்த டெலிஃபோன் நம்பர் ஸ்க்ரீனில் போட்டுக்கொள்கிறேன். எப்போ போய் நான் ஸ்டோர் ரூம் திறப்பிய என்ன டைம்
ஞாயிற்றுக்கிழமை மட்டும் போட்டு மற்றபடி அஞ்சு நார்மல்.
நீங்கள் திறப்பிய. ஓகே, நன்றி அண்ணா. இது சம்மந்தமாக வீடியோ இருக்க போது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஜெயா பண்ணுங்க, கடை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
சரி, நன்றி.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லது, வணக்கம் அண்ணா. இது உங்களோட பேர் என்ன?
என் பேர் ஹர்ஷன்.
ஆ நல்லா செந்திலிப்பா இருக்கிறீங்க அண்ணா. உண்மையாக நல்லா இருக்கு பார்க்கவே.
நன்றி.
இது இந்த நாங்கள் இப்போ நீங்கள் நின்று கொண்டிருக்கிறது ஒரு ரெண்டாந்தர கார் விற்பனை நிலையம். இடத்துல பேர் என்ன? S S car sales. இந்த இடம் இப்போ மெயினாக எந்த இடத்துல என்ன இருக்கு?
இது சரியா இருபாலை ஜங்ஷன்ல இருந்து இருபாலை சந்தியிலிருந்து கோண்டாவில் ரோடுக்கு திரும்பினோட ரோட்டு கரையில இருக்கு.
ஆ ரைட். எல்லாருக்குமே தெரிஞ்ச இடம், எல்லா யூடியூபரும் எடுத்திருக்கிறாங்க, பிரபலமான இடம்.
பொதுவாக ஓரளவுக்கு
ஒரு சாதாரண குடிமகன் கூட இந்த கார் வாண்ட வேண்டிக் கொள்ளலாம், சாதாரண ஆட்கள் கூட. ரெண்டு அப்படி குறைஞ்ச விலையெல்லாம் கார் கொடுக்குறீங்க,
சாதாரண இல்லாத எல்லா சாதாரண ஒரு மக்களுக்கும் எடுத்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
லோ ப்ரைஸ்லேருந்து
தேவையான ஆட்கள் கேட்ப எடுக்க மாதிரி வேண்டிக் கொள்ள மாதிரி சிறிய விலையில
நம் அதுவும் மற்றது இன்னொரு விஷயம், நம்பிக்கையா வாங்கி கொள்ளலாம்.
கட்டாயமா
கட்ட இப்போ கஸ்டமர்லாம் நிற்கிறாங்க, கார் லைன்ல இருக்கிறாங்க கார் வேண்டுறதுக்கு. இப்போ என்ன ப்ரைஸ் நார்மலாக கார் ஸ்டார்ட் ஆகுது ப்ரைஸ்?
இதுக்கு சாதாரண எங்கள்கிட்ட எட்டு லட்சத்துல இருந்து கூடியது ஐம்பது ஐம்பத்தஞ்சு லட்சம் அறுபது லட்சம் மட்டும் இருக்குது வாங்க.
ஐம்பது லட்சம் மட்டும் இருக்கா? ரைட் ரைட். இங்கே கார் மட்டும்தான், ஜீப் ஐட்டங்களும் நிற்கிது,
காரு காருன்ற கார் வேன் மற்றபடி போயிடுங்க எல்லாம் கலந்து ம் லோரி
எல்லாமே நிற்கிது. இப்போ இப்போ நாங்கள் ஒரு ஒரு காரை பார்ப்போம்னா முதலாவது நிற்கிறது ரெட் கலர் காராக நிற்கிது.
கட்டாயம். ஓ, இது சுசுகி செலேரியோன்னு சொல்கிற car bro.
ஆ right.
Suzuki Celerio Indian Indian நாட்டை சேர்ந்த கார், உற்பத்தி இந்தியன்.
ஆ ரைட். ஆ
ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறாம் மாடல், ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாறு உற்பத்தி செய்யப்பட்ட மாடல்.
ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மாடல். ஆ ரைட்.
வா உள்ள பார்ப்போம்.
இது இந்த கார் நம்பர் பிளேட் ஐம்பத்தி ஏழு அறுபத்தஞ்சு. இந்த ப்ரைஸ் எல்லாம் காரை பார்க்க பார்க்க சொல்லுவோம்.
கட்டாயம்.
நாங்கள் இப்போ காருக்குள்ளே வந்துட்டோம். காரோட சிஸ்டங்கள் என்ன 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 என்னென்ன சிஸ்டங்கள் இருக்கு?
இப்போ சாதாரணமாக இது வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் வேலைப்படி பொதுவாக sensor model sensor
ஆ sensor model ஆ right.
sensor model கார்னு சொல்ல. இப்போ எனக்குள்ள நீங்கள் பார்த்துட்டோம்னா என்ன இன்ஜின் செக் லைட் இது பொதுவாக தெரியும், இது பேட்டரி லைட். அப்புறம் இது இன்ஜின் ஆயில் செக் லைட். இப்போ இது மாதிரி செக் லைட் நிறைய பார்த்தோம் இதில்.
Ah right.
பொதுவாக சென்சர் மாடல் எதுவும் இன்ஜின்லேயோ எதுலேயோ ஃபால்ட் வந்துன்னு சொன்னால் செக் லைட் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது காட்டும். ஆஃப்டர் ஸ்டார்ட் ஒரு ஸ்டார்ட் பண்ண பிறகு அது காட்டணும்னு சொன்னால் அது Problem இருக்குது, அது நீங்கள் செக் பண்ண வேண்டி வரும் சொல்லி ஒரு இருக்கும்.
Ah right. Ah right.
அதுக்கப்புறம் ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க,
Android system. Ah right.
System fix பண்ணியிருக்காங்க. அப்போ இன்டீரியர் எடுத்தீங்கன்னு சொன்னால் உள்ள சைடில் தான் பேஜ் அதில் ஒரிஜினல் வர ஆரம்ப விலை வந்து ஐம்பத்தேழு லட்சம் சொல்கிறோம்.
ஐம்பத்தேழு லட்சம்.
ஐம்பத்தேழு லட்சம் விலைகள் பேசி தீர்மானிக்கக்கூடியது தான்.
ஆ right.
அதுவும் இல்லாமல் கியர் வைஸ் எடுத்து பார்த்தா ஆட்டோ கியர் வரும். இதுக்கு ட்ரிப்டானிக் கியர்னு சொல்கிறது.
Ah right right.
ட்ரிப்டானிக் கியர்னு சொல்கிறது ப்ரோ, சாதாரணமாக ஆட்டோ கியர் எடுத்தால் நீங்கள் இப்போ பார்க்கலாம், டிரைவ் இருக்கும், Reverse, neutral அது மாதிரி இருக்கும்.
Ah right. Ah right.
அப்போ ட்ரிப்டானிக்னு சொல்கிறது உங்களுக்கு ஆட்டோ கியர்லேயே வேணும்னா மேனுவல் மாதிரி ஓடிக்கொள்ள ப்ளஸ் மைனஸ் இருக்கு.
Ah manual மாதிரி.
உங்களுக்கு வேணும்னு சொன்னால் இதில் போட்டு ப்ளஸ் பண்ணி இப்போ ஃபஸ்ட் கியர் செகண்ட் கியர்னு அப்படி போட்டு போட்டு ப்ளஸ் மைனஸ் பண்ணி பண்ணி ஓடி, அதான் ட்ரிப்டானிக்னு சொல்கிறது.
ஆ ரைட் ரைட். Ah right right. பெயிண்ட் எல்லாம் நல்ல ஒரிஜினலாக இருக்கு.
பெயிண்ட் வந்து அநேகமாக இது ரீபெயிண்ட் போயிருக்கோம். அநேகமாக இப்போ Original paint touch-up பண்ணியிருப்பாங்க.
ஆ right.
இப்போ இதுவே ரீபெயிண்ட் பண்ணி பட்டிருக்கு.
Ah right right.
செகண்ட் ஹேண்ட் வாகனம் தான், நான் புது மாடல் கார் மாதிரி இருக்கு பார்க்கவே.
ஓ, எப்படி தான் இது வந்து முன்ன பாவிச்சவங்க ரொம்ப நல்லா பாவிச்சிருக்காங்க. அந்த பாவனையை பொறுத்தான ஒரு வாகனத்துல சில வாகனம் வந்து கணக்காலமானாலும் பாவனையை பொறுத்து அது வந்து புது வாகனமா இருக்கும்.
ஆ ரைட்.
அதுக்கும் தேவைப்படாது.
புது வாகனமா நல்ல புதுசா இருக்குண்ணா கார். ஆனா பார்க்க ரெண்டாம் தரம் வாகனம் தான், புது நியூ மாடல் கார் மாதிரி இருக்கு. நல்ல கண்டிஷன் நல்ல.
கண்டிஷன் நல்லா இருக்கு.
ஆ ரைட். என்ன ப்ரைஸ் சொன்னீங்க இது வந்து?
இது ஆரம்பிலே ஐம்பத்தி ஏழு லட்சம் சொல்றேன்.
ஆ ரைட்.
விலைகள் பேசி தீர்மானிக்கக்கூடியது தான்.
தீர்மானிக்க முடியும்.
ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், டூ தௌசண்ட் சிக்ஸ்.
ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். நாங்கள் இப்போ அடுத்த மாடல் கார் ஒன்று பார்க்குறோம், பிளாக் கலர் கார். என்ன ப்ரைஸ் என்ன இது சம்பந்தமா?
இது வந்து சுசுகி ஆல்டோ, இந்திய, இதுவும் இந்தியன் இந்தியன் நாட்டை சேர்ந்தது.
ஆ ரைட். இந்திய நாட்டு சேர்ந்தது. ஆ ரைட்.
ஓ, இந்திய நாட்டை சேர்ந்தது. ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் எட்நூறு சிசி தான் வரும் இதில்.
ஆ
நான் உங்களுக்கு முதல்ல ஒன்று சொல்ல வரேன். இது வந்து அல்டோக்கு செலரியோக்கு என்ன வித்தியாசம்னா, செலரி வந்து தௌசண்ட் சிசி வரும், ஆயிரம் சிசி வரும்.
ஆயிரம் சிசி.
ஆல்டோ வந்து எயிட் ஹண்ட்ரட் சிசி வரும்.
ஆ ரைட் ரைட். ஒரு ஒரு கார் மாடலுக்கும் ஒரு ஒரு சிசியாண்ணா
ஒவ்வொரு இன்ஜின் கெப்பாசிட்டி, இன்ஜின் இதை பொறுத்து ஒவ்வொரு மாடலும் வித்தியாசப்படும், சிசி இன்ஜின் கெப்பாசிட்டி வித்தியாசப்படும்.
இன்ஜின். ஆ ரைட்.
அப்போ
இது பிளாக் கலர் கார் எண்பத்தி மூணு எழுபது. ஆனால் கூட கார்கள் வாங்கி நம்ம பிளேட்டுகள் பார்க்குறவங்க.
ஓ பொதுவாக ராசி பலன் பார்க்குறவங்க கூட அப்போ அதில் இருக்குது.
அது என்ன காரணம்? ஆ ரைட்.
பொதுவாக தெரியாது. சிலவங்க வந்து எட்டாம் நம்பர் விரும்ப மாட்டாங்க, சிலவங்க வந்து எட்டு விரும்பி எடுப்பாங்க.
ஆ ரைட்.
அது மாதிரி
திரும்பி எடுப்பாங்க. ரைட். சரி, இந்த ப்ரைஸ் என்ன வரும் அண்ணா?
இதில் ஆரம்ப விலை வந்து நாற்பது லட்சத்து ஐம்பதாயிரம் சொல்கிறோம்.
ஆ ரைட்.
விலைகள் பேசி தீர்மானிக்கக்கூடியது தான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் பதினஞ்சு.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. ஆ ரைட் ரைட்.
வாங்க உள்ள உள்ள பார்ப்போம்.
காருக்குள்ளே வரவே நல்ல ஒரு வாசம் கொண்டு வருது. நல்ல கண்டிஷனில் இருக்குது காரும் இல்லைண்ணா?
ம் இது இது நல்லா நீட் கண்டிஷன் பாவிச்சிருக்காங்க.
ஆ ரைட். சீட்டெல்லாம் நல்லா நல்லா இருக்கும் இல்லைண்ணா?
இன்டீரியர் எடுத்து ஓ முதல்ல கவர்லாம் பெஸ்ட்டாக இருக்குது, இன்டீரியர் பெஸ்ட்டாக இருக்குது.
ஆ ரைட்.
இதுலேயும் ஆண்ட்ராய்ட் செட் ஒன்று வச்சுருக்காங்க.
அந்த சீட். ஆ
ஆண்ட்ராய்ட் செட் வந்து இப்போ இதில் ஒரிஜினல் மைலேஜ் வந்து தொண்ணூத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
ஆ ரைட் ரைட்.
இதுகள் பொதுவாக பெட்ரோல் நல்லா வேலை செய்யக்கூடியது. அதனால தான் நம்ம இங்கிட்டு பொதுவாக யாழ்ப்பாண சைடு எடுத்துக்கொண்டா எல்டோக்குன்னு சொல்லி ஒரு ஸ்டாண்டர்ட் மார்க்கெட் ஒன்று இருக்குது.
ஆ ரைட்.
ஏன்னு சொன்னால் அது பெட்ரோல் வேலை செய்யக்கூடியது ப்ரோ. எட்நூறு சிசினால சாதாரணமாக பதினெட்டு மாதிரி பெட்ரோல் ஒர்க் பண்ண பெட்ரோல் ஒர்க் பண்ணக்கூடியது.
பதினெட்டு. ஆ ரைட்.
என்ன சொல்கிறது, இப்போ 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 போகிற வெஹிக்கிள் ப்ரைஸுகளுக்கு பார்க்கும்போது ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வெஹிக்கிள் வந்து ஒரு ஏசி வேலை செய்யக்கூடிய நல்ல ஒரு வெஹிக்கிள் பார்க்கும்போது எல்லாம் ஓ இதில் ஏசி வரும்.
ஆ இதில் ஏசியும் இருக்காண்ணா? ஆ ரைட். ஸ்டார்ட் பண்ணலாம் என்ன?
ஓ மணி பார்க்கலாம்.
படிச்சு தான் கேட்க உள்ளுக்கு இருக்கு.
சத்தம் பெருசாக கேட்காது.
ஆ ரைட். நல்ல ஸ்மூத்தாக இருக்கு அவ்வளோதான். அட வெளிச்சத்தமே உள்ளுக்கு இருக்க கேட்கல.
இது வண்டி சரியான ஸ்மூத் இன்ஜின், சரியான ஸ்மூத்தான இன்ஜின் தான்.
ஆ ரைட்.
நெக்ஸ்ட் திங் பார்த்தா இன்டீரியர்லாம் பார்த்தாலும் இன்டீரியர்ல வந்து ஒரு கிரே கலர் இன்டீரியர் கொடுத்துருக்காங்க. இப்போ இது இந்த ஈவெண்டோ மேலே கவர்ஸ் கூடி குவாலிட்டியில் இதெல்லாம் ஒரிஜினலாக வந்த கவர்ஸ் தான். இப்போ இதே குவாலிட்டியில் இப்போ முன்ன பாவிச்சவங்க நல்லா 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 பாவ பாவிச்சிருக்காங்க.
நல்லா பாவ வச்சிருக்காங்க அவ்வளோண்ணா. ஆ ரைட். நாங்கள் அடுத்தது பார்க்குறது ஒயிட் கலர் கார் ஒன்று முப்பத்தெட்டு முப்பத்தஞ்சு. இந்த மாடல் என்ன மாடல், எத்தனை ஆமாண்டண்ணா?
இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்த மாடல் சுசுக்கி சுசுகி ஷிஃப்ட்னு சொல்கிறது.
ஆ ரைட் ரைட்.
சுசுகி ஷிஃப்ட்
காரோட முன்ன அமைப்பே நல்லா இருக்கும் பார்க்கவே.
கொஞ்சம் வடிவான கார் தான் இது.
வடிவான கார்.
சுசுகி ஷிஃப்ட்டில் கொஞ்சம் முட்டை வடிவான கார்.
ஆ ரைட், முட்டை வடிவில் இருக்கா. ரைட் அண்ணா. இப்படியான கார் இல்லைன்னா இங்கே லீசிங் எடுக்கிற வசதியும் இருக்கா?
ஓ கட்டாயம். இங்கே இருக்க இங்கே இருக்க எல்லா வாகனங்களும் லீசிங் பண்ணக்கூடியது தான்.
ஆ ரைட்.
ஒன்று ரெண்டு வாகனங்கள் பண்ண முடியாமல் இருக்கா, மற்றபடிக்கு எல்லாரும் லீசிங் பண்ணக்கூடியது தான்.
ஒன்று ரெண்டு. ஆ ரைட். இங்கே கார் இல்லை, ஜீப்புகள், வேனுகள் எல்லாமே இருக்கும் அண்ணா.
எல்லாரும்
எல்லா மாடலையும் இருக்குது. இப்போ இது இந்த ப்ரைஸ் என்ன ப்ரைஸ் என்ன?
இதுலேயும் ஆரம்ப விலை ஐம்பத்தி மூணு லட்சம் சொல்கிறோம். ஐம்பத்தி மூணு ஜப்பான் நாட்டை சேர்ந்தது இது.
ஆ ரைட். ஆ ரைட் ரைட்.
Suzuki Swift Japan.
ஆ
உள்ளுக்கு இன்டீரியரை பார்த்தா பார்க்கும்போது இந்த எப்படியும் ஜப்பானுக்குன்னு ஸ்டாண்டர்ட் மார்க்கெட் இருக்கும்.
ஓகே. ஆ ரைட்.
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜப்பானுக்குன்னு சரி அவங்களுக்கும் ஒரு ஃபினிஷிங் ஸ்டைல் இருக்கும். ஒரு அழகான ஒரு வடி ஓ வடிவமைப்பு வந்து வித்தியாசமாக அழகாக இருக்கும்.
ஆ நல்ல உள்ளுக்கு அமைப்பு நல்லா இருக்கும் அதில். ஆ ரைட்.
அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் டார்க் கிரே லைட் கிரே ஒரு இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. உள்ள சீட்டில் இதெல்லாம் ஒரிஜினல் சீட் வந்து சீட் தான்.
ம்.
ஆட்டோ டிரான்ஸ்மிஷன் ரெண்டு லட்சம் மாதிரி ஓடி இருக்கு.
ஆ ரைட் ரைட்.
ரெண்டு லட்சம் மாதிரி ஓடி இருக்கு. ஒரிஜினல் மைலேஜ் தான். ஏசியெல்லாம் நல்லா ஒர்க்கிங் கண்டிஷன். வண்டி நல்லா நல்ல கண்டிஷனில் இருக்க வண்டி.
நல்ல கண்டிஷனில் இருக்கும் அதில்.
இதுவும் நல்லா முன்ன பாவிச்சவங்க வந்து நல்லா பாவிச்சுனா இது பண்ணி பார்த்தீங்கன்னா இது ஃபுல் ஆப்ஷன் சொல்கிறது.
ஆ right.
Power mirror, power shutter அதெல்லாம் வேறு வெஹிக்கிள் தான்.
ஆ right. இது ஒரு ஜீப் மாதிரி.
ஸோ இது ஒரு ஜீப் மாடல் தான்.
ஆ ரைட் ரைட். இது பார்க்கவே கொஞ்சம் லுக்காக இருக்கு இந்த காரை.
இது ஜோட்டின்னு சொல்றது. ஜோட்டி இதோட பிராண்ட் வந்து ஜோட்டி, ஒரு சைனீஸ் ஜீப் தான்.
ஆ ரைட். நல்லா மேலே லைட் எல்லாம் போட்டு.
ஒரு ஸ்போர்ட்ஸ் மாடலில் இருக்கு. நீ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மேலே லைட்டெல்லாம் போட்டு ஒரு ஃபோர் பை ஃபோருக்கு போடுற மாதிரி லைட் போட்டுப்பட்டிருக்குது.
ஆ ரைட்.
இது இன்ஜின் கெப்பாசிட்டி எடுத்து ஆயிரத்தி முந்நூறு சிசி வரும். One point three one point three litres engine.
ஆ right. இது என்ன இன்ஜின் பார்க்கலாமேண்ணா? இன்ஜின் பார்க்கலாமா?
ஓ பார்க்க இருக்குது சாதாரணமாக நல்ல கண்டிஷன் நிற்கிது.
நல்ல கண்டிஷனில் இருக்கும். ஆ ரைட். மேனுவலா?
ஓ கியர் வந்து manual gear.
ஆ right right right.
Manual gear ஒரு சாதாரண ஒரு குட்டி குடும்பத்துக்கு நார்மல் ஒரு ஒரு குடும்பத்துக்கு வீட்டு தேவை நாலு பேர் தராங்க.
ஒரு குட்டி குடும்பத்துக்கு காணும். நாலு பேர் இருக்கலாம் வேணா? நாலஞ்சு பேர் இருக்கலாம்.
டிக்கி ஸ்பேஸை எடுத்து பார்த்தாங்கன்னு சொன்னால் டிக்கி ஸ்பேஸும் சரியான நிறைய ஸ்பேஸ் இருக்குது. அது காட்டுறேன் உங்களுக்கு.
ஆ right right right.
ஒரு சாதாரண ஜீப் மாடலில் ஒரு சிறிய விலைக்கு ஒரு வாகனம் ஒன்று தேடி இருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்து இந்தியன் இந்தியன் வாகனங்களே முப்பது முப்பத்தி எட்டு நாற்பது மட்டும் போகுது.
ஓகே
இதுகள் வந்து அப்படி இல்லை. இது வந்து சின்ன சிறிய விலையில ஒரு ஜீப் மாடல் வாகனங்கள் தேடிக்கிற ஒரு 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 பம்பலாங்கட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஸோட போகிறதுக்கும் சரி, அது சரி ஒரு நல்ல வண்டி தான்.
ஓகே.
பின்னாடி நல்ல ஸ்பேஸ் இருக்கக்கூடியது காட்டுறேன்.
ஜீப்பில் இந்த ஜீப்புல இந்த சைட் பக்கம் நல்லா இருக்கு பார்க்கவே. இது ஸ்டிக்கர் என்ன?
ஓ ஓ ஸ்பீக்கர் அடிச்சிருக்கேன். அவன் முன்ன பாவிச்சும் ஒரு பாய்ஸ் தான் பாவிச்சு கொண்டு இருந்தான். அப்போ அவன் வந்து கொஞ்சம் தெரியாத ஒரு ஃபுல்லாக மாடிஃபை பண்ணி வச்சிருந்துருக்கான்.
ஆ ரைட். ஆ ரைட். இந்த கார் இப்போ என்ன ப்ரைஸ் என்ன போகும் இந்த ஜீப்பு?
இதில் ஆரம்ப விலை முப்பத்தி ஓரு லட்சம் தான் சொல்கிறோம். ஆரம்ப விலை உனக்கு கொஞ்சம் விலைகள் பேசிக்கொள்ள முடியும்.
ஆ ரைட். ஆரம்பத்தில். ஆ ரைட்.
இந்த கார் இப்படி ஜீப் லீசிங் கட்டணும் என்ன மாதிரி சிஸ்டம்?
கட்டாயம் இது லீசிங் என்னை பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக அமௌண்ட்லேருந்து அரைவாசிக்கு மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மட்டும் லீசிங் எடுக்கக்கூடியது தான் இருக்கும்.
ஆ ரைட்.
அறுபது சதவீதம் அமௌண்ட்லேருந்து அறுபது சதவீதம் லீசிங் எடுக்கக்கூடிய மாதிரி.
ஆ இதுல ஏராளமான கார்கள் நிற்குது. இந்த இடம் எஸ்எஸ் கார் சேல்ஸ். எல்லாரும் நம்பி வருவாங்க. குறைஞ்ச விலையில பல லட்சம் கார்களை வாங்கலாம்ட்டு.
அவங்க என்னால் முடிஞ்ச மட்டும் முடிஞ்ச மட்டும் விலைகளை நான் பேசி திரும்ப பேசி தீர்மானிக்கக்கூடிய கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி கொடுத்து கொண்டு தான் இருக்கிறேன்.
ஆ ரைட் ரைட்.
நம்பி வாராங்க நிறைய பேர்.
நம்பி வராங்க. காரும் நல்ல கண்டிஷன்ல நிற்குது.
முடிஞ்ச உண்மையை சொல்லி தான்.
செகண்ட் ஹேண்ட் வாகனம் தான், ஆனா நியூ மாடல் கார் மாதிரி எல்லாமே நல்ல மாடல்ல நிக்குது கலர்ல.
ஓ நான் முடிஞ்ச மட்டும் உண்மையை சொல்லி தான் கொடுக்குறது. தான் வண்டியில் எதுவும் பிரச்சனை இருந்தாலும் இந்த வண்டியில் பிரச்சனை இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி விலைகளை டெலிவரி பண்ணி கஸ்டமர்கிட்ட சொல்லியே தான் கொடுத்துருது.
ஆ ரைட்.
நான் வழமை சொல்கிற மாதிரி தான் நான் நான் இது பொதுவாக செய்கிறேன். நீங்கள் வாகனம் பார்க்குறேன்னு சொன்னால் கட்டாயம் அனுபவம் வாங்கி மெக்கானிக் கூட வந்து பாருங்க, ஓடி பாருங்க, பிரச்சனை வெளியே பேசிக்கொள்ளேன்.
ஆ ரைட். கார் ஓட்டி பார்த்துலாம் கொடுக்குறீங்க.
ஓ கட்டாயம் ஒரு வாகனத்துக்கு வேண்டும் போக கட்டாயம் ஒரு ஒரு பெரிய முதலை போட்டு வாகனம் வேண்டும் கட்டாயம் ஓடி பார்க்க, நீங்கள் மெக்கானிக் கொண்டு வந்து பார்க்க அவங்களுக்கு வேண்டிய விருப்பமாக கொண்டு வந்து பார்க்க எல்லாம் விருப்பமாக இருந்தால் கடைசியாக வெளியே பேசி பண்ணி கொடுக்கும்.
கரெக்டாக அது சரி. ஆ ரைட். பேசுவேன். இப்போ இந்த கார் ரெண்டு பார்த்தவங்களுக்கு என்ன ப்ரைஸ் சொன்னீங்கன்னா?
இது வந்து கியா கியா ஸ்பெக்ட்ரான்னு சொல்கிறது.
ஆ ரைட். என்ன ப்ரைஸ் என்ன போகும்?
ஓ இது ஆரம்ப விலை இருபத்தெட்டு லட்சம் தான் சொல்கிறோம். ஒன்றும் விலைகள் பேசி தீர்மானிக்கக்கூடியது தான்.
ஆ ரைட் ரைட்.
ரெண்டாயிரத்தி ஒம்போதுல பதிவு பண்ணப்பட்ட வெஹிக்கிள்.
ஆ ரைட் ரைட். உள்ளே பார்ப்போம்ண்ணா.
இன்டீரியர் எடுத்து பார்த்தா இன்டீரியர் வந்து பொதுவாக நல்லாவே இருக்குது.
ஆ ரைட்.
இது வந்து கியால நீ இப்போ நிறைய மக்கள் மனதில் கியான்னு சொன்னால் ரீமார்க்கெட் இருக்காதுன்னு நினைப்பாங்க. பை the வே முன்ன தான் பார்ட்ஸ் இஷ்யூ இருந்துச்சு, அதனால தான் கியாக்குன்னு சொல்லி ரீமார்க்கெட் இருக்கல. பை the வே இப்போ வந்து பார்ட்ஸ்கள் இஷ்யூ இல்லை, வேண்டிய பார்ட்ஸ் எடுத்துக்கொள்ள முடியும்.
ஆ ரைட்.
ஆ ஓ வேண்டிய பார்ட்ஸ் கொழும்புல எடுத்தா சொன்னால் எந்த வாகனத்துக்கும் வேண்டிய பார்ட்ஸ் இருக்குது.
பார்ட்ஸ் வருதாண்ணா இப்போ? ஆ ரைட்.
அப்படி உங்களுக்கு எங்கள்கிட்ட எடுக்கிற வாகனத்துக்கு பார்ட்ஸ் இல்லைன்னு சொன்னாலும் எங்களை எனக்கு தொடர்பு கொண்டு நாங்கள் கட்டாயம் பார்ட்ஸ் எடுத்து தருவோம்.
அதான் இப்போ நாங்கள் இந்த கம்பெனிலேருந்து காரை வாங்கிட்டோம். வாங்கிட்டு போய் ரோடு போய் ஆக்சிடென்ட் பார்த்தா என்ன நடக்கும்?
ஓ இன்கேஸ் இப்போ இப்படி தான் உங்களுக்கு பார்ட்ஸ் எதுவும் தேவை இருந்தால் நீங்கள் எனி டைம் எங்களை தொடர்பு கொள்ளலாம்.
திருவள்ள.
பார்ட்ஸுகள் நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தருவோம். அப்படி இல்லாட்டி நான் டிரெக்டாக கான்டாக்ட் பண்ணி கொடுப்போம். நீங்கள் எங்கே எங்கே பார்ட்ஸ் வேண்டி கொடுப்பாங்க அதையும் கான்டாக்ட் பண்ணி கொடுப்போம்.
ஆ ரைட் ரைட்.
நெக்ஸ்ட் திங் என்னன்னு சொன்னால் இதுக்கெல்லாம் அந்த காலத்தில் வரும்போது சரியான கம்ஃபர்டான வெஹிக்கிள் அப்படின்னா நீங்கள் ஷட்டர்ஸ் எல்லாம் மூடிட்டு போனால் வெளியே சத்தம் கூடி கேட்க கேட்காது. ஏன்னா அந்த மாதிரி கம்ஃபர்டான வெஹிக்கிள் ஒரு சிறிய விலைக்கு இப்போ இப்போ பொதுவாக முந்தி பார்ட்ஸ் இஷ்யூனால தான் ரீமார்க்கெட் இருக்குது.
கேட்காதான். ஆ ரைட்.
அதனால ஒரு சிறிய விலைக்கு சாதாரண இருபத்தெட்டு லட்சம்னு சொல்றது இப்போ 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 போகிறது இந்தியன் வெஹிக்கிள் எடுத்தாலே சாதாரண முப்பது முப்பத்தஞ்சு போகுது.
ஆ ரைட்.
இது இருபத்தெட்டு லட்சம் நல்ல ஒரு கம்ஃபர்டான வெஹிக்கிள்.
புது கார் வந்திருக்குன்னா ஆண்டைகள் யாழ்ப்பாணத்துக்கு டேரி கொடுத்துட்டு ரெண்டு ஒரு கோடி கூட விற்கிறாங்க.
ஓ
அதே மாடல் இதே ஸ்டைலில் இப்போ இந்த இருபத்தாறு லட்சம்னு சொல்றீங்க.
ஓ இப்படிதான் வாகனம் புது மாடல் வருது. இப்போ இப்படிதான் இப்போ காசு இருக்கவங்க புது மாடல் வேண்டுவாங்க.
கொண்டு வாங்க.
பை the வே நடுத்தரத்துல இல்லை, எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை தான் இப்போதைக்கு எங்களுக்கு புதிய வாகனம் போக முடியாம இருக்கலாம். ஃபியூச்சர்ல எங்களுக்கு காசு வர இருக்கலாம். அப்படி இருக்கும்போது ஒரு சிறிய விலைக்கு ஒரு வாகனம் எல்லாத்தையும் எடுத்தோடனே பெரிய வாகனத்துக்கு போறது எல்லாத்துக்கும் முடியாது, எல்லா முடியாது.
வாகனம் பண்ண ஆ சரி, ஓகே
அப்ப சிறிய மு- இப்ப சிலவங்க இருப்பாங்க, கு- சின்ன தொகையில ஒரு அழகான வடிவான காரா இருக்கணும், அதுவும் நல்ல கம்ஃபர்டான காரா இருக்கும்போது கட்டாயம் இதெல்லாம் நல்லா உகந்தது.
ஒன்று ஓகே.
ம்
கார் ஒன்று பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இது டொயோட்டா கொரோலான்னு சொல்ற car, Toyota Corolla auto auto gear கொண்ட கார்.
இது ஆ right ஆ right
ரெண்டாயிரம் ஆண்டு வந்தது.
ரெண்டாயிரம் ஆண்டு வந்து
ரெண்டாயிரம் ஆண்டு வந்தது. டீசல் இன்ஜின், அறுபத்தி அஞ்சு டேஷ் நம்பரை கொண்டது.
அறுபத்தஞ்சு டேஷ் நம்பர். ஆ ரைட். நல்ல கண்டிஷன் நிற்கிது காருகள், டயரு.
ஆஹ் இது என்னை பொறுத்தவரைக்கும் நல்லாவே இருக்கு ப்ரோ. நீங்க பொடி எடுத்து பார்த்தாலும் சரி, இன்டீரியர் எடுத்து பார்த்தாலும் சரி, இந்த முன்ன பாவிச்சவங்க வந்து நல்லா டாப் கண்டிஷன்ல பாய்ச்சிருக்காங்க.
ஆ ரைட். பாவிச்சிருக்காங்க.
எடுத்து பார்த்தா இதெல்லாம் ஒரிஜினல் ஒரிஜினலா இருக்குது. Original seat covers original, ஓ இதெல்லாம் ஒரிஜினல்.
ஆ original seat கவரும் எல்லாமே வேணும்.
உங்களுக்கு டேஷ்போர்டு எடுத்து பார்த்தாலும் சரி, வாகனம் வந்து கடும் நீட்டாக பாவிச்சிருக்காங்க முன்ன பாவிச்சவங்க.
ஓ ஓ ஓ
அப்போ டொயோட்டா கொரோலாக்குன்னு சொல்லி என்னைக்கும் ஒரு ஸ்டாண்டர்ட் மார்க்கெட் இருக்கு இதில்.
ஆ ரைட் ரைட்
அப்போ நெக்ஸ்ட் திங் பார்த்தா ஆட்டோ டிரான்ஸ்மிஷன். அடுத்தபடியாக பார்த்தா அதுக்கு பவர் மீற இது பவர் வராது, இதுக்கு நார்மல் வைண்டர்ஸ் தான் வரும்.
ஆ ரைட் ரைட்.
ஆஹ்
மேலெல்லாம் சூப்பராக இருக்கும். வேணாம்,
வண்டி சரி, கம்ஃபர்ட் வைஸ் பார்த்தாலும் நல்ல வண்டி சரியான சு- சுகமாக இருந்து போகலாம்.
ஒரு அஞ்சாறு பேர் இருந்து போகலாம் சுகமா.
வாகனம் சரியான கம்ஃபர்ட், நல்ல தூரம் ஓடிட்டு வந்த வாகனம் தான்.
நல்ல ஆ ரைட்
நல்ல கம்ஃபர்டான வெஹிக்கிள். ஒரு ஏர் பேக் வரும்.
ஆ ரைட் ரைட்
ம்
ஆ ரைட்.
சாதாரண நியாயமான ஸ்பேஸ் இருக்கு.
ஒரு நியாயமான பேச வேணாம்.
நீங்க ஏர்போர்ட் டயர் ஓடுறதுனாலும் சரி, இதுக்கு நியாயமான ஸ்பேஸ் இருக்கு.
ஆ ரைட்.
ஏன்னு சொன்னா இதுகள் வந்து அஹ், அந்த டைம்ல வரும்போது இதுக்கெல்லாம் நல்லா ஸ்பேஸ் வைக்கக்கூடிய மாதிரி இது பண்ணாங்க. வெளியே இது பார்க்கும்போது கொஞ்சம் இது இருந்தாலும் உள்ளுக்கு நல்ல நல்லா ஸ்பேஸ் இருக்கக்கூடிய.
சின்ன வாகனம் மாதிரி ஆனால் நல்ல பேஸ் வைக்கலாம். ஆ ரைட். இந்த காரோட ப்ரைஸ் என்ன வருமண்ணா?
இதுக்கு ஆரம்பரியே முப்பத்தி அஞ்சு லட்சம் தான் சொல்றோம். இது அஹ் விலைகள் கொஞ்சம் கொஞ்சம் பேசி தீர்மானிக்கக்கூடியது தான்.
ஆ பேசிட்டு சரி, உங்களுக்கு இப்படியான ஜீப் ஐட்டம் நிற்கிது. இது ஜீப்பா ஹெண்டரானா லோரியான?
ஓ இது வந்து இது லோரி லோரி இது லைட் பேக் லோரி தான்.
ஆ ரைட்
ஆஹ் அப்ப இதை எடுத்து அது சூப்பர் ஏசின்னு சொல்ற டாடா டாடா ரகத்தை சேர்ந்தது சூப்பர் ஏசின்னு சொல்றது.
ஆ ரைட்.
இது கொஞ்சம் மார்க்கெட்டான மாடல். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வந்தது.
ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு.
பதிமூணு வந்து இதுலேயே ரெண்டு மூணு மாடல் இருக்கு. நாலு கியர் வந்தது இருக்கு, அஞ்சு கியர் வந்திருக்கு, ஏசி வந்த மாடல் இருக்கு, ஏசி வராத மாடல் இருக்கு. இது அஞ்சு கியர் ஏசி வந்த மாடல்.
ஆ ரைட்.
இது ஏசி வந்த மாடல்.
பேசி வந்த முறை இது கூட ஜாவா ஜாவா மாதிரி ஓகேயா இருக்கும் பிஸ்னஸ் காரருக்கு.
இது வந்து தொழில் தொழில் ரீதியா செய்யறவங்க தான் இது உகந்த உகந்த அதுக்கு தான் மெயினாக வேண்டுவாங்க.
ஆ ரைட்.
மரக்கறி தொழிலாக இருக்கட்டும், மீன் வியாபாரமா இருக்கட்டும், இந்த மாதிரி தொழில் ரீதியாக பார்க்கக்கூடிய தான் சூப்பர் ஏசி.
இந்த ப்ரைஸ் என்ன வரும்னா?
இது ஆரம்பத்திலே எங்கள்ட்ட இருபத்தி எட்டு லட்சம் சொல்றோம். விலைகள் பேசி தீர்மானிக்கக்கூடியது.
ரைட்ண்ணா. இப்போ நாங்கள் அடுத்து ஒரு வேன் ஒன்று பார்க்க போகிறோம்.
இது வந்து ப்ரோ டச் டட்சன் டட்சன் சொல்ற ஹைஜெட் ஹைஜெட்னு சொல்லக்கூடிய வேன் இது.
ஆ
ஆஹ் இது ஜப்பான் ஜப்பான் நாட்டை சேர்ந்தது. வாங்க பார்ப்போம்.
இதில் நாங்கள் ஒரு பத்து பேர் பத்து பேர் கிட்ட இருந்து போகலாம்.
இதுக்கு ஏழு பேர் போகக்கூடிய செவன் சீட்டர்ஸ் தான் வரும்.
ஏழு பேர். ஆ ரைட்.
பின்னுக்கு அஞ்சு பேரும் டிரைவரை சேர்த்து ஏழு பேர் போகக்கூடிய வாகனம்.
இன்னும் ஆ ரைட் ஆ ரைட்.
ஆட்டோ கியர், இந்த கியர் வந்து ஆட்டோ கியர் வரும்.
ஓட்டோ கியர். ஆ ரைட்
ஆட்டோ gear வரும், பவர் ஸ்டியரிங் வரும். ஆஹ் வேற ஏசி எல்லாம் நல்ல ஒர்க்கிங் கண்டிஷன் தான். உங்களுக்கு நார்மல் இன்டீரியர் எல்லாம் நல்லா ஒர்க்கிங் நீட்டாக இருக்குது.
ஆ ரைட் ரைட்.
இதுக்கு மொத்த ஆஹ் மொத்த விலையுமே நான் முப்பத்தி ஏழு லட்சம் தான் சொல்றோம்.
முப்பத்தேழு லட்சம்.
விலைகள் பேசி தீர்மானிக்கக்கூடியது தான்.
பேசி தீர்மானிக்கப்படும். ஒரு பெரிய ஒரு வேன் உண்டு. இது என்ன பிரைஸ்ண்ணா? இது நா ஐம்பத்தெட்டு நாற்பத்தி மூன்று.
இது வந்து டவுன் ஏசின்னு டவுன் ஏசின்னு சொல்றது.
எத்தனை அமௌண்ட் மாடல் என்ன? ஆ ரைட்
டவுன் ஏசியில் சி நிறைய மாடல் இருக்கு. இந்த டவுன் ஏசியில் சிஆர் ஃபார்ட்டி டூன்னு சொல்ற மாடலில் சேர்ந்தது. C R forty two engine capacity three C engine வரும்.
ஆ right
இந்த டூ சி இன்ஜின் ஒன்று இருக்கு, டூ த்ரீ சி வரும்.
இந்த ஆ ரைட். இந்த பேண்டை முன் அமைப்பே நல்லா இருக்கு பார்க்க.
த்ரீ கொஞ்சம் வடிவான வேன் தான். இல்லை கொஞ்சம் லக்ஸ், இது கொஞ்சம் கொஞ்சம் கம்ஃபர்டான மாடல் கேட்டகரியில் வரும்.
ஆ ரைட்.
வா உள்ள பார்ப்போம்.
இந்த
ஆட்டோ கியர் வெஹிக்கல், ஏசி எல்லாம் நல்ல ஒர்க்கிங் கண்டிஷன்.
அப்படியா? ஆ ரைட்
நீ பாடி எடுத்து பார்த்தாலும் டின் பாடின்னு சொல்லுவாங்க. டின் பாடின்னு சொல்றது சாதாரண கெட்லோ பேஸ்ட் வந்து பாடியில படாம இருக்கிறத டின் பாடின்னு சொல்றது.
ஆ ரைட் ரைட். நல்லா இருக்கு உள்ளுக்க பார்க்கவே.
ஒரு நல்ல ஒரு சாதாரண ஒரு நார்மல் குடும்பத்துக்கு ஒரு தூர பயணங்களுக்கு பயணம் போகக்கூடிய.
தூர பயணங்கள் போய் வரலாம்ண்ணா.
ஓ எல்லாம்.
இது இந்த ப்ரைஸ் என்னன்னா?
இது ஆரம்பிலே நாங்கள் எழுபத்தி அஞ்சு லட்சம் தான் சொல்றோம். விலைகள் பேசி தீர்மானிக்கக்கூடியது தான்.
ஆ ரைட்
லீசிங் வசதிகள் ஐம்பது லட்சம் மட்டும் பண்ணி தரேன்.
ஆ right right.